பாஜகவுடன் மீண்டும் கூட்டணி அமைத்து தமிழகத்திற்கு அதிமுக துரோகம் இழைத்து விட்டதாக திமுக நாடாளுமன்ற குழு தலைவர் கனிமொழி தெரிவித்துள்ளார். மக்களுக்கு எதிரான மத்திய பாஜக அரசின் மசோதாக்களை எதிர்ப்பதாக கூறி வந்த எடப்பாடி பழனிசாமி தற்போது உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுடன் கைகோர்த்துள்ளார். தமிழக மக்களுக்கு இழைக்கப்பட்ட துரோக கூட்டணி இது. இதைத்தான் முதலமைச்சர் தொடர்ந்து தெரிவித்து வருகிறார். மும்மொழி கொள்கை திணிப்பு, வக்பு வாரிய சட்ட மசோதா, நீட் திட்டம், தமிழகத்திற்கு நிதியளிக்காத விவகாரம் ஆகியவற்றிற்கு எதிராக குரல் கொடுப்பதாக கூறிய அதிமுகவின் இன்றைய நிலை என்ன என்றும் அண்ணா ஜெயலலிதாவை விமர்சித்த பாஜக தலைவரோடு மேடையில் அமர்ந்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. பொதுவாக யார் தலைமையில் கூட்டணி அமைக்கப்பட்டிருக்கிறதோ அவர்தான் கூட்டணி குறித்து அறிவிக்க வேண்டும். ஆனால் அந்த உரிமை கூட இல்லாமல் எடப்பாடி பழனிசாமி மௌனமாக அமர்ந்திருந்தார் என்றும் சிறுபான்மை மக்களுக்காக துணை நிற்போம் என்று அண்மையில் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்திருந்தார். தற்போது சிறுபான்மையினருக்கு எதிராக மசோதா நிறைவேற்றியவர்களுடன் கூட்டணி அமைத்திருக்கிறார். இது அதிமுகவுக்கு மட்டுமல்லாது தமிழக மக்களுக்கும் அவர் செய்திருக்கக்கூடிய மிகப்பெரிய துரோகம் என்றும் தமிழகத்திற்கு எதிராக செயல்பட்டு வரும் பாஜகவுக்கும் அதற்கு உறுதுணையாக இருக்கும் அதிமுகவுக்கும் மக்கள் தக்க பாடம் புகட்டுவர் என்றும் கனிமொழி கூறியுள்ளார். தமிழகத்தின் 21 திருக்கோவில்களிலிருந்து காணிக்கையாக பெறப்பட்ட 1074.123 கிலோ தங்கத்தை வங்கிகளில் முதலீடு செய்ததற்கான பத்திரங்களை கோவில் நிர்வாகிகளிடம் முதலமைச்சர் மு.க. stalin வழங்கியுள்ளார். தமிழக அரசின் பல்வேறு தொலைநோக்கு திட்டங்களின் பயனாக கடந்த 10 ஆண்டுகளில் இல்லாத பொருளாதார வளர்ச்சி எட்டப்பட்டுள்ளதாக கூட்டுறவுத்துறை அமைச்சர் KR. Periyakaruppan தெரிவித்துள்ளார். லஞ்ச புகார் தொடர்புடைய வழக்கில் திமுக MP Arun Nehru மற்றும் அமைச்சர் KN நேருவின் சகோதரர் KN Ravichandran ஆகியோரிடமிருந்து முக்கிய ஆதாரங்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக அமலாக்கத்துறை தெரிவித்துள்ளது. மக்களின் கோரிக்கை மனுக்களை அதிகாரிகள் கிடப்பில் போடுவது கடமையை மீறுவதாகும் என்று உயர்நீதிமன்ற மதுரை கிளை கருத்து தெரிவித்துள்ளது. சென்னை ஷெனாய் நகரில் கட்டுமான நிறுவனத்தில் ED அதிகாரிகள் நடத்திய 16 மணி நேர சோதனை நிறைவடைந்துள்ளது. நேற்று காலை 10:40 தொடங்கிய சோதனை இன்று அதிகாலை 3:25 நிறைவடைந்தது. ஷெனாய் நகரில் செயல்பட்டு வரும் அப்ரிதா என்ற கட்டுமான நிறுவனத்தில் அமலாக்கத்துறையினர் சோதனை நடத்தினர். அதிமுக பாஜக கூட்டணி உறுதிப்படுத்தப்பட்டதை தொடர்ந்து உள்துறை அமைச்சர் அமித்ஷா சென்னையில் உள்ள எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமியின் வீட்டிற்கு சென்றார். அவருக்கு அங்கு தடபுடல் விருந்து வழங்கப்பட்டது. அமித்ஷா 53 நிமிடங்கள் எடப்பாடி மற்றும் அதிமுக கட்சி தலைவர்களுடன் பேசிவிட்டு சென்றதாக கூறப்படுகிறது.
திருச்சி மாவட்டம் துறையூரை அடுத்த ஆலத்துடையான்பட்டி கிராமத்தில் உயிரிழந்தவரின் இறுதி ஊர்வலத்தின் போது வெடி வெடித்ததில் ஏற்பட்ட விபத்தில் சிக்கி வாலிபர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். பாமகவை பிளவுபடுத்தும் பாஜக திட்டத்தால் அமித்ஷாவின் கூட்டணி மிரட்டலுக்கு செக் வைக்கும் வகையில் பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் அதிகாரத்தை கையில் எடுத்துள்ளார் என்று பரபரப்பு தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் மாநில கட்சிகளை உடைத்தும் கலைத்தும் எப்படியாவது கால் ஊன்ற துடிக்கும் பாஜகவின் ஒவ்வொரு முயற்சியும் தோல்வியில் முடிவடைந்து வருவதாகவும், குறிப்பாக வரும் 2026 சட்டமன்ற பொதுத் தேர்தலில் தனது தலைமையில் அதிமுக உள்ளிட்ட பிரதான கட்சிகளை உள்ளடக்கிய மெகா கூட்டணிக்கு அச்சாரம் போட்டு வருவதாகவும், இதற்காக தமிழக பாஜகவில் தலைவர் உள்ளிட்ட மாற்றங்களையும் கொண்டுவர அக்கட்சி முடிவு செய்து அதற்கான வேலையையும் செய்து வருகிறது. பாமகவை பிளவுபடுத்தும் பாஜக திட்டத்தால் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் கூட்டணி மிரட்டலுக்கு செக் வைக்கும் வகையில் பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் அதிகாரத்தை தன் கையில் எடுத்துள்ளதாக பரபரப்பு தகவல் பரவலாக பேசப்படுகிறது. திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் இயற்கையிலேயே உடலில் குறைபாடு உடையவர்களை அருவருக்கும் பெயர் கொண்டு அழைத்து வந்ததை கலைஞர் கருணை உள்ளத்தோடு மாற்றுத்திறனாளிகள் என்று பெயரிட்டு அழைத்தார். அதையே நாங்களும் பின்பற்றி வருகிறோம். அப்படிப்பட்ட நானே ஒரு பொதுக்கூட்டத்தில் பேச்சின் வேகத்தில் மாற்றுத்திறனாளிகளை பழைய பெயரையே கொண்டு உச்சரித்து விட்டேன் என்று திமுக தலைவர் என் கவனத்திற்கு கொண்டு வந்தபோது அதிர்ச்சியும் வருத்தமும் அடைந்தேன். கலைஞரால் வளர்க்கப்பட்ட நானே இப்படி செய்தது மிகப்பெரிய தவறாகும். மாற்றுத்திறனாளிகள் உள்ளம் புண்பட்டிருக்கும். அதற்காக நிபந்தனையற்ற வருத்தம் தெரிவிக்கிறேன். தலைவர் எந்த அளவிற்கு வருந்தி இருப்பார் என்பது தெரியும். அவருக்கும் என் வருத்தத்தை தெரிவித்து இனி இத்தகைய நிகழ்வு நிகழாது என்று உறுதியளிப்பதாகவும் அறிக்கையில் துரைமுருகன் குறிப்பிட்டுள்ளார். சென்னையில் பேருந்து பயன்பாட்டை அதிகரிக்க வேண்டுமானால் 2031-32 ஆண்டுக்குள் கூடுதலாக 6457 பேருந்துகள் இயக்கப்பட வேண்டும் என்று பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. அதிமுக பாஜக கூட்டணிதான் அமையும் என்பது ஏற்கனவே எல்லோரும் யூகித்த ஒன்றுதான் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். அது இன்று நிறைவேறியிருக்கிறது. விஜய் போன்ற புதிய அரசியல் கட்சி மற்றும் மற்ற அமைப்புகளுடன் இணைந்து அதிமுக கூட்டணி அமைக்கக்கூடாது என்பதில் பாஜக RSS மிக கவனமாக இருந்தது. இன்று ஒரு அழுத்தம் மற்றும் நெருக்கடியின் அடிப்படையில்தான் அதிமுக பாஜகவுடன் இணையும் நிலை ஏற்பட்டுள்ளது என்றும் திருமாவளவன் கூறியுள்ளார். சத்தீஸ்கர் மாநிலத்தில் நடைபெற்ற நகரிக் அபுர்த்தி நிகாம் திட்ட ஊழல் வழக்கு விசாரணையை அந்த மாநிலத்திலிருந்து டெல்லிக்கு மாற்ற வேண்டும் என்ற அமலாக்கத்துறையின் கோரிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்த உச்சநீதிமன்றம் மக்களின் அடிப்படை உரிமைகளுக்கு அமலாக்கத்துறை மதிப்பளிக்க வேண்டும் என்று அறிவுறுத்தியுள்ளது.